அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியோருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம்.
இன்றைய நாள் நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஏழாம் திருநாள், ஆயில்ய நட்சத்திரம், கடகராசி, அஷ்டமி திதி, தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம். அதில் இன்றைய நாள் வந்து உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் பார்த்திங்கன்னா யாருக்கு ரொம்ப சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோன்னா விருச்சிகத்துக்கு, கடகத்துக்கு, மகரத்துக்கு, மீனத்துக்கு, கன்னிக்கு சூப்பராக இருக்க போகுது. இன்றைய நாள்லேருந்து குரு வக்கரம், குரு அதிசாரத்தில் போய் உச்சமடைஞ்சு முடிஞ்சிட்டார். இன்னைக்குலேருந்து வக்கரம். ஸோ அதனால் பொதுவாகவே எந்தெந்த ஜாதகங்கள் வக்கரமாக அமைப்பிலே இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இடமாற்றங்கள் கண்டிப்பாக காணப்படுகிறது. நிறையா பேர் வீடு மாற்றுவீங்க, நிறையா பேர் இருக்கிற வேலையை விட்டுட்டு புது வேலைக்கு ஜம்ப் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பேருக்கு மிக முக்கியமாக வரவேண்டிய என்ன சொல்கிறது அரியர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது வரணும்னா வரும். வியாபாரம் சிறந்து வழங்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. கலியுக காமதேனு கல்பவருட்ச மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இட காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் புது கையெழுத்திடக்கூடிய விஷயங்கள் ஏற்படுறது. நிறைய பேருக்கு லோன் கிடைக்கும். நிறைய பேருக்கு வீடு பத்திரங்கள் பதியக்கூடிய பிராப்தம் ஒரு ரெண்டு மூணு நாளாக நடக்கும். அதுக்கான வேலைகள்லாம் இன்றைய நாள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. தேவையில்லாத ப்ரெஷர், தேவையில்லாத டென்ஷன்லாம் இன்றைய நாள் குறையக்கூடிய அற்புதமான நாள்.
தன பிராப்தம் ஓரளவுக்கு வரும். உங்களை பற்றி நாலு பேர் பேசுகிற மாதிரி தான் இந்த நாள் இருக்குமே தவிர கெடுக்கிற மாதிரி இருக்காது. தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பண வரவுகள் தாராளமாக இருக்கிறது. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. ஒரு சில பேர் வந்து அடகு வச்சிருக்கக்கூடிய தங்கத்தை மீட்டெடுக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. அமோகமான நாள். எப்படி என்ன விஷயம் எப்படி பண்ணணுங்கிற கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடகராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பதவிகள் தேடி வரும். நிறையா பேருக்கு இன்றைய நாள் வந்து நல்ல பையன் தேடி வருவான், நல்ல பொண்ணு தேடி வருவா. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வெளியூர் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் தேடி வரும். நினச்ச எல்லா காரியங்களும் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். பழைய விஷயங்கள் எல்லாமே புதுப்பிக்கக்கூடிய, நடத்தக்கூடிய, ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக பிரயாணங்கள் தவிர்க்கவே முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரயாணம் நடக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் சுப விரயங்கள் நடக்கும். பயங்கரமான சந்தோஷமான விஷயத்துக்கு நீங்கள் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்லா இருப்பீங்க. அருமையான நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. அதுலேயும் முக்கியமாக இன்றைய நாள் பார்த்திங்கன்னா அந்த மக நட்சத்திரம் உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சின்ன யோகம் ஒன்று வெயிட்டிங் நல்லபடியாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரிஷி முனி சன்னியாசிகள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கப்படுது. ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு நினைச்ச எல்லா காரியங்களும் ஜெயிக்கும். புது விஷயங்கள் எடுத்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். சில பேருக்கு ஆர்டர், சில பேருக்கு ஆஃபர், சில பேருக்கு அப்பாயின்மெண்ட், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இந்த நாள் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. மெயினாக பெண்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். வித்யா கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் மாற்றங்கள், பழைய டிபார்ட்மெண்ட்டு, பழைய கம்பெனி, பழைய ஆஃபரு, பழைய ஆர்டர், இந்த மாதிரி போகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் சூப்பராக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக நடக்கும். எதுவுமே சின்ன தவறுதல் கூட கிடையாது. அந்த அளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி நிறம் பிங்க் நிறம்.
விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஸ்டாரே நீங்கள் தான். அது இன்றைய நாள் மெயினாக கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. பெரிய ஏற்றம், நினைத்த காரியங்களில் சக்ஸஸ், மன மகிழ்ச்சி, பெரிய ஆனந்தம், நல்ல ஒரு மாற்றம் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதுக்காகவும் யாருக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தைரியமாக இருக்கலாம். ஒரு சில இடங்களில் வந்து அதிகபட்சமான கொஞ்சம் உந்துதல் தேவை, புஷ் கொடுத்தா தான் வேலை நடக்கும்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இன்றைய நாள் நடக்கும். இன்றைய நாள் நிறைய பிரச்சனை பஞ்சாயத்து ஓயக்கூடிய, அதுவும் வங்கிகளில் வாங்கியிருக்கக்கூடிய கடனாக இருக்கலாம், வீடு சம்மந்தப்பட்ட பஞ்சாயத்தாக இருக்கலாம். இதெல்லாம் இன்றைய நாள் முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். ஹெல்த்தில் மெயினாக அஜீரண கோளாறுகள் மட்டும் பார்த்துட்டா போகிறோம், வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. நல்லாயிருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த எல்லா காரியங்களும் வெற்றி, எல்லாத்துலேயுமே கிளாரிட்டி இருக்கும், மன மகிழ்ச்சி உண்டு, திடீர் சந்தோஷம் உண்டு. ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கணும்னா அது கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டு. பொருளாதாரத்தில் திடீர் மாற்றங்கள், பெரிய ஏற்றங்கள், நினைச்ச காரியத்தில் சக்ஸஸ். இன்ஃபேக்ட் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இந்த நாளிலிருந்து எந்த ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில் பிரிஞ்சிருந்தாங்கன்னா கூட ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காசி விஸ்வநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முழு மூச்சில் ஒரு சில விஷயங்கள் நடத்தி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். விடா பிடிவாதமாக இது நான் தான் ஜெயிப்பேன், நான் தான் பண்ணுவேன், இதை நான் தான் செய்வேன், அந்த வேலையை இழுத்து போட்டு செஞ்சு அதை ஜெயிக்கக்கூடிய பிராப்தங்கிறது இன்றைய நாள் உருவாகிறது. அமோகமான நாள். நினச்ச எல்லா காரியங்களும் பெரிய அளவுக்கு ஜெயிக்கும். மனசில் வலியே இருக்காது. இந்த மாதிரி பெரிய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் குரு சந்திரன், குரு வக்ரத்தில் இருக்கிறார். கண்டிப்பாக லவ் கன்ஃபார்ம் ஆகும். நிறைய பேருக்கு வீடு அமையிறது, நிலம் அமையிறது, வாசல் சொத்துக்கள் அமையிறது, பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை முடியறது, வீட்டில் நல்ல காரியங்கள் ஆரம்பிக்கிறதுங்கிற மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும். அமோகமான நாளாக இருக்கப்படுது. பெரிய ஏற்றம், நினைத்த எல்லா காரியங்களும் சக்ஸஸ், அசத்திடுவீங்க, அந்தளவுக்கு நல்லா இருக்குது. அதுவும் இன்றைய நாள் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்துலையுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேச்சனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோன்னு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.